Welcome to Power T N P S C Academy. ஏழாம் வகுப்பில் இருக்கக்கூடிய புது புத்தகத்தில் இருக்கக்கூடிய சொல்லும் பொருளும் வந்து இங்கே ஒரு வீடியோவாக தொகுத்து கொடுத்துருக்கேன். பொதுத்தமிழ் தேர்வில் பகுதி ஆ பிரிவில் வந்து பொருந்துதல், சரியான பொருளை பொருத்துக, இந்த மாதிரி ஹெட்டிங்கில் கேட்கக்கூடியது. நம்ம சிலபஸ் வைஸ் வந்து பார்த்துட்ருக்கோம். ஏற்கனவே ஆறாம் வகுப்பிற்கான சொல்லும் பொருளும் வந்து வீடியோ போட்டிருக்கேன். பார்க்கலன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, வீடியோ பாருங்கள். இப்போது ஏழாம் வகுப்புக்கான சொல்லும் பொருளும் பார்க்கலாம் வாங்க. ஊக்கிவிடும், ஊக்கப்படுத்தும், ஊக்கிவிடும், ஊக்கப்படுத்தும். குறி, குறிக்கோள். விரதம், நோன்பு. பொலிகிற, தருகின்ற. ஒப்புமை, இணை. முகில், மேகம். அற்புதம், விந்தை. உபகாரி, வள்ளல். ஈன்று, தந்து. களித்திட, மகிழ்ந்திட. கொம்பு, கிளை. நச்சவரம், விடமுள்ள பாம்பு. அதிமதுரம், மிகுந்த சுவை. விடுதி, தங்குமிடம். தீபம், ஒளி. பரவசம், மகிழ்ச்சி பெருக்கு. துஷ்டி கேட்டல், துக்கம் விசாரித்தல், துக்கம் விசாரித்தல். துஷ்டி கேட்டல், துக்கம் விசாரித்தல். சிற்றில், சிறு வீடு. யாண்டு, எங்கே. கல் அலை, கற்குகை. ஈன்ற வயிறு, பெற்றெடுத்த வயிறு. சூரன், வீரன். வாரணம், யானை. பொக்கிஷம், செல்வம். பரி, குதிரை. ஜாஸ்தி, மிகுதி. சிங்காரம், அழகு. விஸ்தாரம், பெரும் பரப்பு. கமுகு, பாக்கு. தேடல், சென்னி உச்சி. நெகிழி தீச்சுடர். உறவு நீர் பெருநீர் பரப்பு. அழுவம் கடல். கரையும் அலைக்கும். வேயா மாடம் வைக்கோல் போன்றவற்றால் வேயப்படாது. சின்ம திண்மையாக சாந்து பூசப்பட்ட மாடம். இரு பொருளுமே உண்டு. வைக்கோல் போன்றவற்றால் வேயப்படாது, திண்மையாக சான்று பூசப்பட்ட சாந்து பூசப்பட்ட மாடம் சொல்லக்கூடியது. உரு அழகு. வங்கம் கப்பல். போல பிளக்க. எள் பகல். வங்கூழ் காற்று. நீகான் நாவாய் ஓட்டுபவன். கோடு உயர் கரை உயர்ந்த. மாட ஒல்லேரி கலங்கரை விளக்கம். கோடு உயர் என்பது கரை உயர்ந்த, இங்கே கடையின் தவறுதலாக உள்ளது, அதை சரிப்படுத்திக்கோங்க. கரை உயர்ந்தன் வரும். எத்தனிக்கும் முயலும். பருதி கதிரவன். வெற்பு மலை. அன்னதோர் அப்படி ஒரு. கழனி வயல். கார்முகில் மலை மேகம். நிகர் சமர் சமம். நிகர் நிகர்னு வரும். நிகர நிகர் இது எல்லாமே வந்து சமம் என்பதற்கு தான் பொருள். துயின்றிருந்தோர் உறங்கியிருந்தோர். வைப்புலி பொருள் சேமிக்கும் இடம், அதாவது பொருளை வந்து சேமித்து வைக்கக்கூடிய இடத்துக்கு பேர் தான் வைப்புலி. கோட்படா ஒருவரால் கொல்லப்படாது. கோட்படா என்பது ஒருவரால் கொல்லப்படாது. வாய்த்து இயல் வாய்க்கும்படி கொடுத்தலும். விச்சை கல்வி. பிரம்மாக்கள் படைப்பாளர்கள். வனப்பு அழகு. நெடி நாற்றம். பூரிப்பு மகிழ்ச்சி. மழலை குழந்தை. மேனி உடல். வன்கீரை வளமான கீரை. பரி குதிரை.
முட்டப்போய் முழுதாகச் சென்று. கால் வாய்க்காலும் சொல்லலாம், குதிரையோட காலையும் சொல்லலாம். இங்கே வந்து இரட்டை கிளவி இதில் அந்த பாட்டு அமைந்திருக்கும். அதனால கால் அப்படின்னா அந்த வாய்க்காலையும் குதிரையினோட கா காலையும் வந்து இரு பொருள் வருமாறு பாடப்பட்டிருக்கும். அதனால் வந்து வாய்க்காலும் ஆப்ஷனில் இருந்தால் போடலாம், குதிரையின் கால் கொடுத்துருந்தாலும் போடலாம். மறித்தல் தடுத்தல், அதாவது ம மண்ணை வெட்டி தடுத்து பாத்தி கட்டுவாங்கள அதையும் சொல்லலாம். இல்லைன்னா எதிரிகளை தடுத்து மறிக்கிறது, இரு பொருள் படக்கூடியது. ஓகேவா? மறித்தல் தடுத்தல், மண்ணை வெட்டி தடுத்து பாத்தி கட்டுவது. இன்னொன்று வந்து எதிரிகளை தடுத்து தாக்குறது. மாறின மலை. வறந்திருந்த வறண்டிருந்த. புகவா உணவாக. மடமகள் இளமகள். நல்கினால் கொடுத்தாள். மூன்றில் வீட்டின் முன் இடம், திண்ணைன்னு சொல்லுவாங்க. வீட்டினுள்ள முன் இடம் திண்ணை. குழி நில அளவை பெயர். சீலை புடவை. ஜான் என்பது நீட்டல் அளவை பெயர். மடைனா வயலுக்கு நீர் வரும் வழி வந்து மடை. மணினா முற்றிய நெல். கழலுதல் உதிர்தல். சும்மாடு பாரம் சுமப்பவர்கள் தலையில் வைத்து கொள்ளும் ஒரு துணிச்சுருள் வந்து சொல்லுவாங்க. சும்மாடுனா தலையில் வைத்து ஒரு சுருள் துணியை தான் வந்து சும்மாடு அப்படின்னு சொல்லுவாங்க. அதை வைத்து எதையாவது பொருளை வைத்து தூக்கிட்டு போவாங்க. வையம் உலகம். புகவா உணவாக. வெய்ய வெப்ப கதிர் வீசும். இடர் ஆழி துன்பக் கடல். சொல் மாலை பாமாலை. மகத்துவம் சிறப்பு. தத்துவம் உண்மை. பேதங்கள் வேறுபாடுகள். இரக்கம் கருணை. சொல் மாலை பாமாலை. தகழி அகல் விளக்கு. ஞானம் அறிவு. நாரணன் திருமால். ஆர்வம் விருப்பம். வித்து விதை. களை வேண்டாத செடி. ஈன பெற. பைங்குல் பசுமையான பயிர். நிலன் நிலம். வன் சொல் கடுஞ்சொல். சாந்தம் அமைதி. தாரணி உலகம்.
ஏழாம் வகுப்பு புது புத்தகத்துக்கான சொல்லும் பொருளும் இந்த ஒரே வீடியோவில் முடிச்சாச்சு. நெக்ஸ்ட் வீடியோவில் எட்டாம் வகுப்பு பொதுத்தமிழோட சொல்லும் பொருளும் பார்க்கலாம். முந்தைய ஆண்டு வினாக்களில் இந்த பாரதியார் பாரதிதாசன் பற்றிய கேள்விகள் மற்றும் இந்திய அரசியலமைப்பு previous year question papers part one part டூலாம் போட்டிருக்கேன். நீங்கள் பார்க்கலன்னா முந்தைய ஆண்டு கேள்விகள் அப்படிங்கிறதுல வந்து பொது தமிழ் பொது அறிவு இந்த பிளேலிஸ்ட் வந்து சேனலில் இருக்கும். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், போய் பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் then உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Power Tnpsc Academy new சப்ஸ்கிரைபராக இருந்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் ஷோ ஆகும். Keep share and subscribe. Stay tuned with Power T N P S C Academy. Thank you.